இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு வெண்டைக்காய். இப்போ நம்ம வந்து வேறு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது எடுத்து வச்சுக்கின்னு இப்போ நம்ம எண்ணெய் கடுகு போட்டு அதை வதக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கின பிறகு நம்ம வந்து இதுக்கு போடணும். இதுக்கு வெண்டைக்காவுக்கு என்னென்ன போடணுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போடலாம். கம்மியாக வேணால் கம்மியாக போடலாம், ஜாஸ்தி வேணால் ஜாஸ்தியாக போடலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம் நம்ம. பாருங்க, நாங்கள் வந்து இது சமைக்கிறதெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான். தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன். ஒரே ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் போடுறேன். அந்த 1/4 ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூனு உளுந்து போடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உளுத்தம் பருப்பு, பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ வெண்டைக்காவுக்கு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு போட்டுக்கிறோம். இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கன்றதால லைட்டாக உப்பு போட போகிறேன் நான். பாருங்கள், லைட்டாக போட்டுருக்குற உப்பு ஆயிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன் நான். மஞ்சத்தூள் இதுக்கு கம்மியாக தான் போடணும், ஜாஸ்தி போடக்கூடாது. இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். ஹையில் வச்சுருக்கிறேன், சிம்மில் வைக்கல நான். இது நல்லா வதங்கட்டும். இப்போ அது வெண்டைக்காய் வதக்கி வச்சுக்கிற வெண்டைக்காவுக்கு நான் என்னென்ன போடுறேன்ட்டு காமிக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு என்னென்ன போடுறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வெண்டைக்காவுக்கு வந்து நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். அதால் வந்து சும்மா ஒரு லைட்டாக ஒரு சிட்டிக்கு போடுறேன். காரப்பொடி வந்து ஒரு ஸ்பூனோட கம்மியாக போடுறேன் நான். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதங்குற அதுலேயும் போடணும். 1/4 ஸ்பூனும் காரப்பொடி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கிறேன். தயிர் வந்து 2 ஸ்பூன் தயிர் போடணும். ஜாஸ்தி போடக்கூடாது, ஜாஸ்தி போட்டால் நல்லா இருக்காது, அது உடஞ்சிடும். அதுக்காக இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். அது வந்து கரெக்டாக அதில் ஒரு உப்பு போடலை நான். உப்பு ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்க சொல்லி போட்டுக்கிறேன். அதுக்காக இதில் போட்டிருக்கிறேன் நான். இந்தமாரி மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். நல்லா பட்டை மாரி மிக்ஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். காரெல்லாம் அதில் உரைக்கும். அப்போ அது ஒரு டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. அதுக்காக இது ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வெங்காயம் வதக்கி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து வெங்காயத்தை கூட நம்ம காரப்பொடி போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கிறேன். அப்புறமா நம்ம இதை கொஞ்சம் வதக்கிடணும். லைட்டாக வதக்கினா நல்லாயிருக்கும், ஸ்மெல்லாக இருக்கும் எண்ணெயில் வதக்கினா. அதால் இப்போ வதக்கி ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம். நாட்டு தக்காளியில் பாராமல் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், பெரிய சைஸு. இப்போ வந்து அதை போட்டு நல்லா நம்ம இந்த தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் இது வதங்கிடுச்சுன்னா அவ்வளோதான், தக்காளி கொஜ்ஜு மாரி இது ஆகிடும். நம்ம வெண்டைக்காயத்தை அதில் போட்டு 2 நிமிஷம் அவ்வளோதான். அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிடணும், முடிஞ்சிடுச்சு. ஜாஸ்தி கொதிக்க வச்சா அந்த தயிர் மொத்தம் உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அதுக்காக 2 நிமிஷம். இது ஒரு 5 நிமிஷத்து வேலை. அப்படியே செஞ்சால் உங்களுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். சப்பாத்திக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் அதுமாரி பண்ணி பாருங்கள். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் உங்களுக்கு 5 நிமிஷம் சொன்னேன், இந்த அளவுக்கு வதங்கணும் கொஜ்ஜு, தக்காளி கொஜ்ஜு மாரி. இப்போ வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கிறேன்னா வதக்கிட்டு தயிர் போட்டு வச்சுருக்கிறேன்னா இப்போ வந்து அதில் கொட்டிடணும்.
அவ்வளோதான், முடிஞ்சது. இது வந்து ஒரு 2 நிமிஷம் போடணும், அவ்வளோதான். ஜாஸ்தி கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது வந்து வெண்டைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் சொல்கிறது வந்து வெண்டைக்காய் தயிர். வெண்டைக்காய் தயிர்னால் தயிர் வந்து உடையக்கூடாது, உடையாமல் செய்யணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட் இருக்கும். 2 நிமிஷம் அவ்வளோதான், அதுக்கு மேலே அது முடிஞ்சிடும். இப்போ 2 நிமிஷம் இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் தயிர் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் சமைச்சு பாருங்கள். Okay, bye bye.